கொள்கிறேன். இந்த அரங்கத்துக்குள் வரும்பொழுதே உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மன நிறைவு, மகிழ்ச்சி. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொருடைய கண்களிலும் மனதிலும் முகத்திலும் அப்படிப்பட்ட ஒரு புன்னகை, மகிழ்ச்சி, சந்தோஷத்தை என்னால் காண முடிந்தது. எல்லாருக்குமே அடிப்படை தேவைகள் உணவு, உடை, அடுத்தது பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் நமக்கு சொந்தமான, நமக்கு உரிமை இருக்கக்கூடிய, நமது என்று நாம் நினைக்கக்கூடிய ஒரு இடமாக, நம்முடைய வீடாக இருக்கும் பொழுது அதை விட மன நிறைவு தரக்கூடிய ஒன்று வேறு யாருக்குமே இருக்க முடியாது. அந்த வீடு கிடைக்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பட்டா கிடைக்கிறதுக்கு எத்தனையோ ஆண்டுகளாக, சில பேர் ஐம்பது ஆண்டுகளாக அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்ய முடியாமல் வேறு வகையிலே இருக்கக்கூடிய மற்ற இடர்களை தாண்டி கடக்க முடியாமல் அந்த பட்டாவை வாங்க முடியாம பல தொல்லைகளுக்கு நீங்கள் ஆளாகி இருப்பீர்கள். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல, பட்டா இல்லைன்னா கரண்ட் சப்ளை வாங்குறது கஷ்டம், குடிநீர் சப்ளை இது எதுவுமே வந்து வாங்குறது மிக கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் பட்டா இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது யார் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு பரீட்சை இருக்கும், பிள்ளைங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை தரக்கூடிய ஒரு பாதுகாப்பை தருவதற்காக வீடு கட்டியிருப்போம். ஆனால் அந்த வீடு எப்பொழுது நம்மிடம் இருந்து பறிக்கப்படும் அப்படின்னு நமக்கு தெரியாது. சரி, இந்த வீடு வேண்டாம், வேற வீட்டுக்கு மாத்திட்டு போலான்னா இந்த வீட்டை விற்க முடியாது. இத்தனை மனதிலே இருக்கக்கூடிய அந்த வலிகளோடு நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக இந்த பட்டா கிடைக்க வேண்டும், இந்த நாங்கள் வாழக்கூடிய இடம் எங்களுக்கு சொந்தமானது என்று அந்த தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற உங்களுடைய அந்த கனவு நிறைவேறக்கூடிய நாள் இந்த நாள். இந்த கனவை நிறைவேற்றுவதற்காக இந்த மாவட்டத்தின் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே ஆர்வத்தை எடுத்துக்கொண்டு ஊக்கத்தோடு இந்த பணியை செய்து முடிக்க வேண்டும் என்று இதை நடத்தி இன்று முடித்திருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு ஏழாயிரம் பேருக்கு பட்டாக்கள் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்தாலும் இன்னும் மூவாயிரம் பேருக்கான பட்டா இருக்கிறது. இந்த இடத்திற்கு எல்லாரையும் சிரமப்படுத்தி வரவழைக்க வேண்டாம் என்று அந்த மூவாயிரமும் அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளே வழங்கப்படும். அதனால கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் முதலாக இந்தியாவிலேயே குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கிய தலைவர் முதலமைச்சர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். வீடு இல்லாம இருக்கக்கூடாது என்று மக்கள், ஏழை மக்கள் வீடு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த தனியாக ஒரு வாரியத்தை இந்த நாட்டிலேயே முதல் முதலாக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர். அது மட்டும் இல்லாம சமத்துவபுரங்கள், ஒரு நிமிஷத்துல நமக்கு இடையே ஜாதி சண்டைகளை யார் நினைச்சாலும் உருவாக்கிட முடியும், மத பிரச்சனைகளை உருவாக்கிவிட முடியும். ஆனால் மக்கள் ஒன்றாக ஒரு இடத்துல கூடி வாழும் பொழுது ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு கடைசியில நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். இத்தனை வருஷமா இது வேற ஜாதி, அது வேற ஜாதி, அது வேற மதம், அவங்க வேற, நம்ம வேறன்னு சொன்னதெல்லாம் பொய் என்று ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வைப்பதற்காக அந்த சமத்துவ புரங்களை உருவாக்கி அந்த ஜாதி மாச்சரியங்களை, காழ்ப்புணர்வுகளை ஒழித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி தொடர்ந்து பல்வேறு கலைஞர் பசுமை வீடு திட்டம் என்று எத்தனை வீடு வழங்குவது, மக்களுக்கு வீடு என்ற ஒன்று இருக்க வேண்டும், அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதை நாம் செய்து தர வேண்டும் என்று முனைப்போடு தன்னுடைய ஆட்சி காலத்திலே பாடுபட்ட அந்த தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டிலே இந்த பட்டாக்களை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி மிக பொருத்தமான நிகழ்ச்சி. இந்த ஏழாயிரம் பட்டாக்களை வழங்குவதற்காக உழைத்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எதிரான இயக்கம் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள், நம்பாதீர்கள் என்று. கோயில் எத்தனை குடமுழுக்கு பண்ணியிருக்காங்கன்னா கணக்கு கரெக்டா அமைச்சர் சொன்னார்கள். நான் அதை தாண்டி ஒன்றே ஒன்றை கேட்க விரும்புகிறேன். இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள்ல எத்தனை பேர் இந்துக்கள்? கை இத்தனை ஹிந்துக்களுக்கு பட்டாக்கள் வழங்குவது ஹிந்துக்களுக்கு எதிரான ஆட்சியா? அதனால ஹிந்துக்களுக்கான கட்சின்னு சொல்லிட்டு அந்த அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு, ஜாதியால் ஒடுக்கப்படக்கூடிய ஹிந்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க கூடாது என்று இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. நம்ம வீட்டு பிள்ளைங்க டாக்டர் ஆக முடியாது, ஏன்னா சமஸ்கிருதம் படிச்சிருந்தாதான் ஒரு காலகட்டத்துல மெடிக்கல் காலேஜுக்கே போகலாம். அதை மாற்றியது நீதி கட்சி. அதன் தொடர்ச்சியாக வந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே தலைவர் கலைஞர் அவர்கள் கவர்மெண்ட் அரசு மருத்துவ கல்லூரிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்க வேண்டும். சாதாரண வீட்டு பிள்ளைங்கன்னா தனியார் மருத்துவமனைக்கு கல்லூரிக்கு போனா ஃபீஸ் ஜாஸ்தி. நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவ கல்லூரிகளை துவங்கினார்கள், அந்த திட்டத்தை துவங்கினார்கள். இன்னைக்கு இந்தியாவிலேயே அரசு மருத்துவ கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒண்ணு தமிழ்நாடு. மறுபடியும் இவங்க என்ன பண்றாங்க, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு சாதாரண வீட்டு பிள்ளைங்க, எந்தெந்த பிள்ளைங்க படிக்கவே கூடாது, ஸ்கூலுக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு வச்சிருந்தீங்களோ அந்த பிள்ளைங்களை நீ வந்து டாக்டரா ஆகிறதுக்கு கல்லூரி ஆட்சிக்கு வந்து நீ கல்லூரி கட்டுறன்னா அதே பிள்ளைகளை நான் நீட் என்ற ஒன்றை கொண்டு வந்து மறுபடியும் மருத்துவ கல்லூரிக்கும் உள்ளே செல்ல முடியாத நிலையை உருவாக்கி காட்டுவேன் என்று இன்று அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க பெரும்பான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்களாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பெரும்பான்மை மக்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், அவங்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும். பள்ளிக்கூடங்கள்ல நம்முடைய பிள்ளைகள் அதிகமாக சேர்ந்து படித்து கல்லூரிக்கு போய் படிக்க வேண்டும். அதுக்காக தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சின்ன சின்ன ஊர்கள் எல்லாம் அரசு கல்லூரிகளை திறந்தார்கள். பெண்களை வந்து ரொம்ப தூரம்னா படிக்க விட மாட்டாங்க. வசதி இல்லாத, அப்ப பஸ் பாஸ் கிடையாது, வசதி இல்லாத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்த ஆண்களாக இருந்தாலும் ரொம்ப தூரம் போய் படிக்கிறதுக்கு, தங்கி படிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது. இந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக கல்லூரிகளை எல்லா சின்ன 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 ஊர்கள்லையும் உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தலைவர் கலைஞருடைய ஆட்சி. இதுல யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததுன்னா பெரும்பான்மையாக இருந்த ஒடுக்கப்பட்ட ஹிந்து சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்குத்தான் வாய்ப்பு கிடைத்தது.
ஆனா இன்று ஒன்றிய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கை என்ற ஒன்றை கொண்டு வந்து இந்த கல்லூரியெல்லாம் மூடிட்டு இந்த பள்ளிக்கூடங்கள், மாணவர்கள் அதிகமாக இல்லாத பள்ளிக்கூடங்கள், தமிழ்நாட்டுடைய பெருமை என்னன்னா ஒரு மாணவன் படித்தால் கூட அந்த மாணவனுக்கோ மாணவிக்கோ சிரமம் இருக்கக்கூடாது என்பதற்காக அது ஒரு மலைப்பகுதியில இருக்கக்கூடிய பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அந்த ஒரு மாணவனுக்காக, ஒரு சில மாணவர்களுக்காக பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஆனா இந்த புதிய கல்விக் கொள்கையில மாணவர்கள் இல்லைன்னா அதெல்லாம் மூடிட்டு வேற ஒரு இடத்துக்கு மாத்திடுவாங்க. கல்லூரிகள் எல்லாம் மூடப்பட்டு பெரிய வளாகங்களாக மாற்ற வேண்டும். எல்லா கல்லூரியும் மாத்தி ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும். ஆ, பெண் பிள்ளைகள் எப்படி படிக்கிறது? எத்தனை வீட்டுல தைரியமா அனுப்புவாங்க? எத்தனை பேருக்கு வெளியூர்ல போய் படிக்கக்கூடிய வசதி இருக்கு? இல்லை. இது மட்டும் இல்லாம எப்படி மெடிக்கல் காலேஜுக்கு நீட்டு கொண்டு வந்திருக்காங்களோ அதே போல எல்லா கல்லூரிகளுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். இப்படி ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தால் சாதாரண சாமானிய வாய்ப்பு வசதிகள் மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும்? யார் நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி என்பது எல்லா மதங்களைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும். எல்லார் வீட்டு பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், அவர்களுக்கு என்று ஒரு எதிர்காலம் இருக்க வேண்டும், வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. நாங்க தான் இவங்களெல்லாம் காப்பாத்துறோம் காப்பாத்துறோம் காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு மதத்திற்காக அரசியலுக்காக மக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார்? மக்களுக்காக காலம் காலமாக உங்களை உயர்த்துவதற்காக மதத்தின் பெயரால் உங்களை ஏமாற்றாமல் உங்களை உயர்த்துவதற்காக உங்களுடைய அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை தலை நிமிர்ந்து இந்த சமூகத்திலே சுயமரியாதையோடு நடப்பதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஆட்சி எது, இயக்கம் எது என்பதை இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் சகோதரர்கள் நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்களை பயன்படுத்தி உங்களை ஏமாற்றி உங்களுடைய மத பழக்க வழக்கங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நம்பிக்கைகள் அப்படிங்கிறது ஒரே மதமா இருக்கலாம், இந்து மதமா இருக்கலாம், ஆனால் வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒன்று. ஒரே ரேஷன் கார்டு, ஒரே எலெக்ஷன், ஒரே மொழி என்று கொண்டு வருவது போல ஒரே கடவுள் என்று கொண்டு வருவது உங்களுடைய உரிமைகளை பறிப்பது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே வழிபடுவதற்கு, படிப்பதற்கு, சொந்த கருத்து தன்னுடைய கருத்துக்களை வெளியிடுவதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த உரிமைகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை, இது பெரியாருடைய மண், பகுத்தறிவு மண், அதை புரிந்து கொண்டு நம்முடைய சுயமரியாதை, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய சரியான முடிவுகளை நீங்கள் புரிந்து கொண்டு எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்து.